மிதுனம் ராசி தினபலன் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மிதுனம் ராசிக்காரர்கள் சில மன அழுத்தங்களை எதிர்கொள்ளலாம். இனம் புரியாத சிந்தனைகள் காரணமாக குழப்பங்கள் ஏற்படும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கலாம். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். மொத்தத்தில் சாந்தம் நிரம்பிய நாள் ஆகஸ்ட் இருக்கும். ஒன்று. குழப்பங்கள் ஏற்படும், தெளிவாக செயல்படுங்கள். இன்று உங்கள் மனதில் குழப்பம் ஏற்படலாம். புதிய முடிவுகளை எடுப்பதற்கு தாமதிக்கலாம். தெளிவான சிந்தனை மற்றும் பொறுமையுடன் செயல்படுங்கள். பிறரின் ஆலோசனைகளை கேட்டு முடிவுகள் எடுப்பது நல்லது. இரண்டு. முன்கோபம் இன்றி பொறுமையுடன் செயல்படவும். இன்று உங்களை சோதிக்கும் சம்பவங்கள் நடக்கலாம். முன்கோபம் இல்லாமல் அமைதியாக செயல்படுங்கள். குடும்பம் மற்றும் உறவினர்களுடன் உரையாடும்போது மனதை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் சகிப்புத்தன்மைதான் உங்கள் வெற்றியை நிர்ணயிக்கும். மூன்று. எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பணத்துடன் தொடர்புடைய உதவிகள் தாமதமாகலாம். உறவினர்கள் அல்லது நண்பர்களிடம் இருந்து எதிர்பார்த்த ஆதரவு வர நேரம் எடுக்கும். தயக்கம் இல்லாமல் சரியான நபர்களிடம் கேட்டு உதவி பெறலாம். பொறுமை மற்றும் தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி உறுதி. நான்கு. வியாபார பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத வேலைப்பளு ஏற்படலாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில் சிரமம் இருக்கலாம். பணிகளை திட்டமிட்ட முறையில் செய்து தீர்த்துக் கொள்ளுங்கள். புதிய முதலீடுகளில் மிகவும் கவனமாக இருக்கவும். ஐந்து. அரசு சார்ந்த பணிகளில் விவேகத்துடன் இருக்கவும். அரசு அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டால் மிகுந்த கவனம் தேவை. தரப்பட்ட ஆவணங்களை சரிபார்த்து உறுதி செய்து கொள்ளுங்கள். கணக்குகள் மற்றும் சட்டப்பூர்வமான விவரங்களில் கவனமாக இருங்கள். தவறான தகவல்களை வழங்குவதை தவிர்க்கவும். ஆறு. உடன் பிறந்தவர்கள் வழியில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். சிறிய மனஸ்தாபங்கள் ஏற்படலாம், ஆனால் அவை நீங்கிவிடும். குழப்பம் இல்லாமல் அமைதியாக விவாதங்களை முடிக்கலாம். சிறிய பிரச்சனைகளை பெரிதாக்க வேண்டாம். நேர்மறையான அணுகுமுறையை பயன்படுத்தி உறவுகளை நல்ல நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழு. சாந்தம் நிறைந்த நாள். குழப்பங்கள் இருந்தாலும் முடிவில் அமைதி கிட்டும். உங்கள் முடிவுகளை ஆழமாக யோசித்த பிறகு எடுக்கவும்.
தியானம், யோகா போன்ற செயல்களை செய்தால் மன அமைதி கிடைக்கும். நினைவுகளை தெளிவுபடுத்துவதற்கு இன்று சிறந்த நாள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம், குழப்பங்கள் ஏற்படும், தெளிவாக முடிவெடுக்கவும். திருவாதிரை, அலைச்சல்கள் அதிகரிக்கும், பொறுமையாக செயல்படவும். புனர்பூசம், வேறுபாடுகள் மறையும், உறவுகளை மேம்படுத்தும் நாள்.